இங்கே பாருங்கள், பீச்சை பாருங்கள். ஓ வா வா வா, இந்த மாதிரி ஒரு கலரில் பீச்சு. இதுதாங்க இங்கே இருக்கிற ஃபேமஸான Bondi beach. செம்மையாக இருக்குல்ல? பாருங்க எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கா? பசிபிக் ஓஷன் தான் இருக்குது பின்னாடி. ஹலோ கைஸ், இன்றைக்கி வந்து செகண்ட் வீக்கெண்ட் சிட்னியில். நம்ம 4 வீக்ஸ் இருப்போம். இதில் second weekend, third weekend, fourth weekend வந்து நம்ம கிளம்ப வேண்டியதான். ஸோ அதனால் இன்னும் ஒரு வீக்கெண்ட் தான் இருக்குது. இன்றைக்கி என்னென்னா பீச்சஸ்லாம் சொன்னாங்க. ஸோ பீச்சஸ்லாம் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டுருக்கேன். சேம் நம்ம இருக்கிற அதே பேரமட்டா வீட்டிலேருந்து தான் கிளம்புறேன். வெஸ்ட்ஃபீல்ட் மால் இந்த பக்கம் இருக்குது. ஸோ எல்லாம் மாலுக்கு வந்துட்டுருக்காங்க காரில். நம்ம ட்ரெயின் பிடிச்சி சென்ட்ரல் ஸ்டேஷன் போயிட்டு, இல்லை இன்னொரு ஒரு ஸ்டேஷன் ஏதோ ஒன்று இருக்குது, டவுன் ஹால். அங்கே இருந்துட்டு ஒரு பஸ்ஸு பிடிச்சி Bondi beach, BONDI, ஆனால் அந்த போண்டாய் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ Bondi beach அங்கே போய் பார்த்துட்டு வருவோம் எப்படி இருக்குன்னு. நிறைய beaches இருக்குது, போண்டாய், மேன்லி, இன்னும் ஏதோ 2-3. நம்ம இன்றைக்கி அந்த beach பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேறு எங்கேயா போகலாம். ஓகே, அதே ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு சென்ட்ரல் ஸ்டேஷன் தான் போகணும். ஓகே, பேராமெட்டா ஸ்டேஷன் வந்துட்டோம். ஃபஸ்ட் நம்ம உள்ளே போய்டுவோம். இன்றைக்கி ஆனால் நம்மளுக்கு சார்ஜஸ் இருக்குது, போன தடவை மாதிரிலாம் கிடையாது. பேலன்ஸ் $19 இருக்குது. ஓகே, ஸோ பிளாட்ஃபார்ம் 3 தான் போட்டிருந்தது. ஸோ இதாங்க இந்த ஊர் சென்ட்ரல். நம்ம சைடு எஸ்கலேட்டர்லேயே போகலாம்.
The next train to arrive on platform 16 goes to North Sydney. First stop Town Hall, then Wynyard, Wilsons Point and North Sydney.
நம்ம இங்கேருந்து பஸ்ஸு பிடிக்கணும். பார்ப்போம் போய் இறங்கிட்டு.
Walk north the northern concourse அப்படின்னு போட்டிருக்காங்க. கிராண்ட் கன்கோர்ஸ் இந்த பக்கம் இருக்குது. கிராண்ட் கன்கோர்ஸ், நார்தன் கன்கோர்ஸ் எந்த பக்கம் போனோம்? நம்ம எங்கே போனோம்னா central station Eddy Avenue. Okay, Eddy Avenue எங்கே இருக்குது? Elizabeth Street, Chalmers Street, Devonshire railway square, Chalmers Street. இங்கே இந்த சென்ட்ரல் ஸ்டேஷனில் மட்டும் ஏகப்பட்ட எக்ஸிட் இருக்கும். நம்ம வந்து கிளியராக பார்த்து வெளியே போகணும். I think நம்ம போகிறதுக்குள்ளே நம்ம பஸ்ஸு போயிடும்னு நினைக்கிறேன். அடுத்த பஸ் தான் ஏறணும் போல். ஷேமர் ஸ்ட்ரீட், டெவான்ஷயர் ஸ்ட்ரீட்லாம் இருக்குது. எல்லாருமே நம்மளை மாதிரி தேடிட்டு தான் இருக்காங்க. இங்கே போட்டிருக்கு பாருங்கள், Eddy Avenue. Eddy Avenue exit 2 buses. Okay, exit 2, exit 2, exit 2 எங்கே இருக்குது? எக்ஸிட் 2ல் 12 மணிக்குள்ளே போனோன்னா ஒரு பஸ்ஸு வரும். சொல்லி முடிக்கலாம், மணி 12:01. எக்ஸிட் 2ன்னு போர்டில் எழுதியிருக்காங்க. ஆனால் எக்ஸிட் 2ன்னு இதுதான்னு எங்கேயுமே எழுதலையே. எம் சைன் போட்டிருக்குல்ல, இது எல்லாமே வந்து மெட்ரோஸ். இப்போ நாம் வந்ததெல்லாம் நார்மல் ட்ரெயின். இங்கே வரைக்கும் வந்துட்டோம். ஆனால் எக்ஸிட் எதுன்னு தெரில. யார்கிட்டயோ கேட்டு தான் போகணும் போல இருக்கு. One is exit 2.
Exit. It's exit by street names.
I was saying it was said exit to this side, but exit 1 is on the other side.
To be honest, we don't really know ourselves. This place is very confusing.
Oh, okay, thank you. No issues.
Sorry.
Yeah, we will check. அவங்களுக்குமே தெரியாதான். எட்டிஸ் அவென்யூ இங்கேயா போட்டிருக்காங்களா பார்ப்போம். கிராண்ட் கன்கோஸ் எட்டி அவென்யூ இங்கே தான் போட்டிருக்காங்க. ஓகே, இங்கே போயிட்டு அப்புறம் மேலே போயிட்டு பார்ப்போம் எட்டிஸ் 2 இருக்கா அப்படின்னு. எடிஸ் 2 இங்கே போட்டிருக்கு. ஓகே, யாரையும் கேட்க தேவையில்ல. ஓ இருக்குது எட்டி அவென்யூ பஸ் பே. ஓகே, நம்ம ஓப்பல் கார்டை எடுத்துகிட்டு ஸ்வைப் பண்ணுவோம். White gate. இன்றைக்கி வந்து வீக்கெண்ட் கேப் இருக்குது. அதாவது $9க்கு மேலே எதுவும் எடுக்க மாட்டாங்க. இதான் எட்டி அவென்யூ. ஸோ இன்றைக்கி வந்து ஓகே -$1, -$1. என்ன கணக்கு அது? வெறும் $1 தான் எடுத்திருக்காங்க. $17 அப்படியே தான் இருக்கா? இதுதான் சென்ட்ரல் ஸ்டேஷன். நம்ம ஊரில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். அதாவது இது கொஞ்சம் சாண்டல் கலரில் இருக்குது. அதே மாதிரி கிளாக் டவரு எல்லாமே இருக்கும். தூரத்துலேருந்து நான் அதுக்கப்புறமா எடுத்து காமிக்கிறேன். இதே மாதிரி ஒரு கிளாக் டவர். ஸோ இப்போது இங்கேருந்து ஏதோ ஒரு பஸ்ஸை பிடிக்கணும். அது என்ன bus? Central station Eddy Avenue stand D. இந்த ஸ்டாண்ட் டியில் போயிட்டு ஸ்டாண்ட் டி அதில் 20T4 அப்படின்னு ஒரு பஸ்ஸு. ஓகே, நம்ம கிராஸ் பண்ணுவோம். நம்ம போகணும் போல் எட்டி அவென்யூ. இங்கே இருக்கு பாருங்க வியூ, சென்ட்ரல் ஸ்டேஷன். இதுவுமே வெரி ஓல்ட் ஸ்டேஷன் தான், பிரிட்டிஷர்ஸ் கட்டினது தான் நினைக்கிறேன். இதுதான் எட்டி அவென்யூ பஸ் ஸ்டாப்பு. இப்போது இங்கே போட்டிருக்காங்க ஸ்டாண்டு சி வந்து போண்டி ஜங்ஷன். நம்ம அந்த போண்டாய்க்கு தான் போக போகிறோம். போண்டாய் பஸ் வரட்டும் பார்ப்போம். Stand C Bondi.
ஓகே, சூப்பராக இருக்குது இந்த ஏரியா. I think எல்லோரும் போண்டாய் தான் போகிறாங்களோ என்னவோ தெரியல. இன்றைக்கி வந்து வீக்கெண்ட் இல்லையா, எல்லாம் beaches. இன்றைக்கி கிளைமேட்டும் வந்து நல்லா சன்னியாக இருக்குது. 4:40ன்னு ஒரு பஸ்ஸு போண்டை ஜங்ஷன் தான் போகுது. இதிலே ஏறிடும். இருக்கிற கூட்டத்தை பார்த்தா சீட்டுலாம் கிடைக்காது போல இருக்குது. நின்றுக்கிட்டே போக வேண்டியதுதான். ஓகே, சரியான கூட்டமாக இருக்குது. இது ஒரு ஓரமாக பார்த்து நம்ம எம்டிசியில் இந்த மாதிரி நின்றுப்போம். அதாங்க, இதுதான் நம்ம லாஸ்ட்டு ஸ்டாப்பு. ஸோ இங்கேருந்து இன்னும் ஒரு பஸ் பிடிக்கிறோம். ரோடு கிராஸ் பண்ணுறது இருக்குது, நம்ம போயிடலாமா? ஐயோ, ஒன்று தான் இருக்குது. ரைட், இங்கேருந்து தாங்க இன்னொரு பஸ்ஸை பிடிக்கணும். எந்த பஸ்ஸை பிடிக்கிறதுனே தெரில. பஸ்ஸஸ் வந்துக்கிட்டே இருக்கு. பஸ்ஸஸ் லைனாக வந்துட்டே இருக்குது. ஓடிடுவோம், அடுத்த பஸ் வருது, அதுக்குள்ளே ஓடிடுவோம். நோ பெடஸ்ட்ரியன் என்ட்ரின்னு போட்டிருக்காங்க. பெடஸ்ட்ரியன் என்ட்ரி வேறு போய் என்ன ஒன்றும் புரியல. No pedestrian, please walk rapidly, get down only. ஆனால் எல்லாம் நடந்து போகிறாங்க. நம்ம அப்படியே நடந்து போவோம். இங்கேருந்து ஏதோ ஒரு பஸ் ஏறணுங்க. என்ன பஸ் ஏறணும்னு தான் எனக்கும் தெரில.
இங்கே போட்டு ட்ரெயின்ஸ், பஸ்ஸஸ். இதில் போட்டிருக்காங்க ஸ்டாண்ட் D 379 இங்கே தான். ஸோ இந்த பஸ்ஸில் ஏறிட்டு கிளெனேர் அவென்யூ அப்படின்னு ஒரு இடத்துல இறங்கணும். ஓகே, பஸ் வரும்போது பார்க்கலாம். வந்துருச்சுங்க நம்ம பஸ்ஸு 379. எல்லாம் லைனில் தான் போகணும். இப்போ யாருமே எதுவும் ஸ்வைப் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஓகே, அதே 17 தான் இருக்குது. இங்கே உட்காந்துப்போம். இன்னும் 2 ஸ்டாப் தான். இந்த வழி தாங்க. இந்த வழியில் நேராக போனால் நம்மளுக்கு beach வந்துடும். I think இப்போவே தெரியுதுன்னு நினைக்கிறேன். நல்லா ப்ளூயிஷாக இருக்குது. உங்களுக்கு கேமராவில் தெரியுதா என்னன்னு தெரில, எனக்கு தெரியுது. கிட்ட போயிட்டு பார்ப்போம். ஆக்சுவலாக இங்கே எல்லோரும் பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு வர மாதிரி வந்திருக்காங்க. நான் மட்டும்தான் டிப் டாப்பாக வந்திருக்கேன். நான் இங்கே முடிச்சுட்டு ஒரு ஷாப்பிங்கு எல்லாமே போனோம். இவங்கெல்லாம் லோக்கல்ஸு. வீக்கெண்ட்ஸ்க்கு அப்படியே ஒரு டிஷர்ட்டு ஒரு இதில் அப்படியே வந்துட்டாங்க. நான் இங்கேருந்து திருப்பி வீட்டுக்கு போயிட்டு திருப்பி ஷாப்பிங்லாம் பண்ண முடியாது. அதே மாதிரி நம்ம பீச்செல்லாம் போய் குளிக்கலாம் போகிறதில்ல. ஆனால் இங்கே ஸ்விம்மிங்லாம் பண்ணுவாங்க போல். இங்கே ஷார்க் அட்டாக்கும் இருக்குது. அதுவும் நிறைய கேள்விப்பட்டிருப்போம் நியூஸ்லலாம். ஸோ அந்த ஷார்க் அட்டாக்கும் ஆஸ்திரேலியா பீச்சஸில் நிறைய உண்டு. ஸோ கேர்ஃபுல்லாக ஸ்விம் பண்ணணும். கிட்ட போயிட்டு பார்ப்போம். beach வந்துட்டோங்க. சூப்பராக இருக்கு பாருங்களேன், கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்ல ஒரு க்ரீனிஷ் கலரு. Pacific Ocean. நம்ம வந்து ஆஸ்திரேலியாவோட ஈஸ்ட் சைடில் இருக்கோம். ஸோ பசிபிக் ஓஷன் இந்த பக்கம். அதே அந்த வெஸ்ட் சைடு பேர்த்தில் வந்து இந்தியன் ஓஷன் வரும். செம்மையாக இருக்கும் beach. கிட்ட போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், பீச்சை பாருங்கள். ஓ வா வா வா, என்ன கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கலரில் beach.
இதுதாங்க இங்கே இருக்கிற ஃபேமஸான Bondi beach. போண்டாய் எல்லாம் சர்ஃபிங்லாம் பண்ணுறதுக்கு எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இங்கே எல்லாம் புல்லில் எல்லாம் உட்காந்து சன்பாத் எடுத்துகிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்கா Bondi beach சிட்னிலேருந்து. இது மாதிரி நிறைய beaches இருக்குது இங்கே. ஆக்சுவலாக இது ஒன் ஆஃப் the ஒரு ஃபேமஸ் ஸ்பாட்டு. இது அந்த என்ன சொல்கிறது, அங்கெல்லாம் கிளிப்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த பக்கமும் கிளிப்ஸ் இருக்குது பாருங்கள். நடுவில் வந்து இந்த beach. வாங்க அப்படியே உள்ளே இறங்கி கிட்ட வரைக்கும் போகலாம்.
You guys would like to go for a swim? You want to stay in the water? You go down to the red yellow flag.
Wow wow wow, செம்மையாக இருக்குல்ல. இப்போ தான் யோசிக்கிறேன், நம்மளும் வந்து ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா ஜாலியாக ஒரு குளியலை போட்டிருக்கலாமோ அப்படின்னு தோணுது. நம்ம வேற ஒரு இடத்துக்கு போகிறதுக்காக அப்படியே வந்துட்டு போண்டே பீச்சையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தால் இங்கே நான் மட்டும்தான் வித்தியாசமாக இருக்கேன். எல்லாரும் வந்து beach ட்ரெஸ்ஸில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. சரி வாங்க உள்ளே போயிட்டு இந்த மண்ணில் அப்படியே இறங்கி பார்ப்போம். நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. எல்லாம் சர்ஃபிங். இன்றைக்கி நல்லா கிளைமேட்டும் நல்லா இருக்குது. எல்லாம் வந்து சர்ஃபிங்கு, beach வாலிபாலு எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு வாக் போவோம் உள்ளுக்குள்ளே. மண்ணெல்லாம் பாருங்களேன், பயங்கர சாஃப்டாக இருக்குது. நடக்கவே முடியல. பாருங்க எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா? பசிபிக் ஓஷன் தான் இருக்குது பின்னாடி.
எல்லாம் இங்கே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம beach கிட்ட வரைக்கும் போயிட்டு வரோம். டேஞ்சரஸ் கரண்ட் அப்படின்னு வார்னிங் சைன் வச்சுருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்குல்ல? சீ ஷோர் கிட்ட வந்துட்டோம். வெதரும் இன்னைக்கு சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக ஜில்லுன்னு இருக்கு, வெயிலும் அடிக்குது, ஆனால் நல்லா ஜில்லுன்னு இருக்கு. I think இன்னொரு வீக்கெண்ட் வருவோம். இன்னொரு வீக்கெண்ட் வந்து இங்கே வந்து கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் போகலாம். இப்போ காலை வச்சுன்னா ஒரே ஈரமாயிடும். அப்படியே இங்கேருந்து அந்த எண்டு வரைக்கும் வேணால் ஒரு வாக் அப்படியே போயிட்டு வருவோம். மண்ணில் நடக்கிறத விட இங்கே நடக்கிறது ஓகே. ஆனால் இவ்வளோ தூரம் வரைக்கும் அலை வரும்னு நினைக்கிறேன். ஒரே ஈரமாக இருக்கு பாருங்க. இங்கெல்லாம் அந்த பேர்ட்ஸ் பாருங்களேன். இது பேர் திருப்பி எனக்கு மறந்துடுச்சு. என்னமோ ஒன்று வருமே இதுக்கு. அப்படியே ஒரு வாக் அந்த எண்டு வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வரலாம். இதே மாதிரி இன்னும் ஒரு நிறைய beaches இருக்குது. மேன்லி பீச்சுன்னு இன்னும் ஒரு beach இருக்குது. இன்னும் ஏதோ 2 beach சொல்லியிருக்காங்க. பட் இதுதான் வந்து ரொம்ப ஃபேமஸான beach அப்படின்னு, Bondi beach. இன்னைக்கு வீக்கெண்டு சாட்டர்டே, அதான் வந்து க்ரௌடும் நிறைய இருக்குது. இருங்க தண்ணி கிட்ட போயிட்டு வருவோம். ஒரே கடல் பாசியெல்லாம் கிடக்குது. ஆஹா, அலை வேற பெருசாக வருது. வேணாம் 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 வேணாம்.
ஏய், இப்படி ஈரமாயிடுச்சுன்னா ஒரே பஸ்ஸில் போகிற வரைக்கும் ஒரே ஈரமாகவே இருக்கும். செப்பல் வேணால் கழட்டிட்டு வந்து நினைக்கலாம். பட்டு நம்ம நாளைக்கு திருப்பி இதே bondi beach வருவோம். பட் மார்னிங்கே கிளம்பிடுவோம். ஸோ ரெஸ்கியூ ஏதோ குளம் மாதிரிலாம் இருக்குது. நாளைக்கு மார்னிங்கே கிளம்பி வந்துடுவோம். இந்த சைடு தான் ஆக்சுவலாக கூட்டம் அதிகமாக இருக்குது. அங்கே வந்து வேவ்ஸ் கூட பார்த்திங்கன்னா நல்லா வருது. இந்த சைடு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. பட் இந்த சைடு போனீங்கன்னா கூட்டம் ஹெவியாக இருக்குது. இந்த இடத்தெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ உள்ளே நிற்கிறாங்க. I think அந்த இடத்துல ஆழமே இல்லைன்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, இந்த எண்டு வரைக்கும் வந்தாச்சு. ஸோ இதுதான் bondi beach. சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல நல்லா வந்து வேவ்ஸ் வந்து உள்ளே வருது. அதனால் உள்ளே வரைக்கும் போயிட்டு நல்லா குளிச்சுட்டு வரலாம். நம்மளும் வந்து ஸ்விம்மிங்லாம் தெரியாது, இருந்தாலும் நம்ம ஊரில் கடலில் குளிக்கிற மாதிரி இவங்கள மாதிரி ஒரு வாட்டி குளிச்சுட்டு போவோம். நல்லா இருக்குது. இதை பார்த்தவொடனே இந்த கடலில் ஒரு வாட்டி குளிக்கணும் போல் இருக்குது. நல்லா இருக்கா? ஓகே, மணி 2 ஆயிடுச்சு. ஸோ நான் இங்கேருந்து போயிட்டு இன்னொரு ஒரு மார்க்கெட் போகலான் இருக்கேன். போண்டாய் பீச்சை பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு பஸ் ஏறி திருப்பியும் சென்ட்ரலுக்கே போயிடலாம். சென்ட்ரல் போயிட்டு அங்கே ஒரு மார்க்கெட் இருக்குது, அதுக்கு போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம். ஓகே, நான் ரேம்ப்க்கு வந்துட்டேன். திருப்பி போண்டாய் ஜங்ஷன் போயிட்டு அங்கேருந்து நம்ம சென்ட்ரல் போவோம். பசிக்குது, ஏதாவது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சென்ட்ரல் போவோம். திருப்பி இன்னொரு வாட்டி இந்த beach வரணும்னு பிளான் வச்சுருக்கேன். பட் ஒரு நாள் வரேன், மேபி நாளைக்கு இல்லைனா next weekend. Okay, bye bye Bondi. பேர் தான் பல பேர் பல விதமாக சொல்கிறாங்க. இந்த ஆஸ்திரேலியாவில் வந்து ஐ அப்படின்றது வந்து ஐ போண்டி அப்படின்னு சொல்கிறத விட போண்டாய் அப்படி தான் சொல்லணும் போல்.
ஸோ சென்ட்ரல் திருப்பி வந்துட்டாங்க. சென்ட்ரல் திருப்பி வந்துட்டு இப்போ எங்கேயாவது சாப்பிட போகலான் இருக்கேன். ஸோ பஸ்ஸில் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு, ரொம்ப நேரம் டிராஃபிக், அதுக்கப்புறம் இறக்கி விட்டாங்க. கரெக்டாக சென்ட்ரல் ஸ்டேஷன் நம்ம ஏறின இடத்துலேயே வந்து இறங்கிட்டோம். சப்வே ஒன்று சர்ச் பண்ணி பார்த்தேன், இந்த பக்கம் இருக்குது அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதான் இப்படி நடந்து போயிட்டுருக்கேன். ஃபுட் லாங் வாங்கிட்டேங்க. வெஜ் பேட்டி, ஃபுட் லாங் சாப்பிட்டுட்டு மார்க்கெட் ஏதாவது போய் சுற்றி பார்ப்போம். சப்வேல சாப்பிட்டாச்சுங்க. இப்போ வந்து ஒரு கோக் ரொம்ப ஹெவி ஆயிடுச்சு. அதாவது வாங்கவே இல்லை. இங்கே வந்து $4 கொடுத்து வாங்கியிருக்கேன். 20 ரூபா கோக்கு, 200 ரூபா. ஓகே, இப்போ இந்த மார்க்கெட் எப்படி போகிறதுன்னு பார்ப்போம். இந்த ட்ராமில் தான் ஏறி போகணும்னு நினைக்கிறேன், இல்லை நடந்தே போகலாமா? எப்படி சூப்பராக வருது பாருங்கள் ட்ராம். லைட் ரயில், இங்கே லைட் ரயில்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கங்காருஸ். இது வந்து $12. எங்கேயுமே ப்ரைஸே காணுமே. சில இதில் ப்ரைஸ் இருக்குது, சில இதில் ப்ரைஸ் இல்லை. 15, but where it is written? Get the bill.
You pay card?
This is a card.
Bill, how much? 15. Card, card. 15. Yes, 15.
Why? <laughs>
Pay card. Machine.
Okay. So
Decline. Decline.